Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி 1, அதுதான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்கள் பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்கும். அந்த சொற்களை பார்த்தீங்கன்னா நம்ம சரியான முறையில் வரிசைப்படுத்தணும். அதுதான் சொற்களை வரிசைப்படுத்துக அல்லது வார்த்தைகளை வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஒரு தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம், அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி 1, அதற்குரிய வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும், விடைகளும் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வாங்க, பகுதி 1 வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பார்க்கலாம். இன்று நாம் வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி 1 அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் காய், செடி, கனி, மரம், விதை. இங்கு 5 சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த 5 சொற்களும் வரிசையாக இல்லாமல் மாறி மாறி உள்ளன. சொற்களை வரிசைப்படுத்தி விடைகளை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் சொல், எழுத்து, பத்தி, வாக்கியம். இந்த 4 சொற்கள் சரியான முறையில் அமையவில்லை. இந்த சொற்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்திய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியானதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நடுவிரல், கட்டை விரல், சுண்டு விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொற்கள் சரியான முறையில் வரிசையாக அமையவில்லை. சொற்களை வரிசைப்படுத்துங்கள். வரிசைப்படுத்திய சொற்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியில் விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி 1. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் பாண்டியர், சேரர், சோழர். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் மூன்று சொற்களும் வரிசையாக அமையவில்லை. முதலில் சொற்களை வரிசைப்படுத்துங்கள். கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கண், வாய், மூக்கு, தலை. இந்த வார்த்தைகளை முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு விடை கிடைக்கும். விடையினை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி 1. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் தாத்தா, மகன், அப்பா, குழந்தை. இந்த நான்கு சொற்களும் சரியான முறையில் வரிசையாக அமையவில்லை. முதலில் சொற்களை வரிசைப்படுத்துங்கள். விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். இதுவரையில் நாம் வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி 1 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். உங்களது விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலும் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இப்பொழுது நாம் வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி 1 அதற்குரிய விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொல்லிற்கான விடைகள் விதை, செடி, மரம், காய், கனி. இங்கு விடைகள் சரியான முறையில் வரிசையாக அமைந்துள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடைகள் எழுத்து, சொல், வாக்கியம், பத்தி. எழுத்து என்பது ஓரெழுத்து, சொல் என்பது ஒரு சொல், வாக்கியம் என்பது இரண்டு மூன்று சொற்கள் சேர்ந்தது, பத்தி என்பது வாக்கியங்கள் பல சேர்ந்தது ஆகும். எனவே இது சரியான முறையில் வரிசையாக அமைந்துள்ளது. நீங்கள் உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிபார்த்து கொள்ளலாம்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடைகள் கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல். இங்கு விரல்கள் அனைத்தும் வரிசையான முறையில் அமைந்துள்ளன. இது சரியான முறையில் அமைந்துள்ள வரிசை முறையாகும். எனவே இதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி 1 வார்த்தைகளை வரிசைப்படுத்துக. அதற்குரிய அடுத்த வினாச்சொல்லிற்கான விடைகள் சேரர், சோழர், பாண்டியர். இந்த மூன்று சொற்களும் இங்கு சரியான வரிசை முறையில் அமைந்து இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியானதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடையுடன் உங்கள் விடைகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடைகள் தலை, கண், மூக்கு, வாய். இங்கு தலை, அதற்கு அடுத்தபடியாக கண், அதற்கு அடுத்தபடியாக மூக்கு, அதற்கு அடுத்தபடியாக வாய் என்று ஒவ்வொன்றாக வரிசை முறையில் சரியாக அமைந்துள்ளது. எனவே இது விடையாக அமைகிறது. நீங்கள் உங்கள் விடைகளை இங்கு சரிபார்த்து கொள்ளலாம். பகுதி 1 வார்த்தைகளை வரிசைப்படுத்துக. அதற்குரிய இறுதியான நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான விடை சொற்கள் குழந்தை, மகன், அப்பா, தாத்தா. இங்கு உறவு முறை ஒரு சரியான வரிசை முறையில் அமைந்து விடையாக அமைகிறது. அதாவது குழந்தை, அதன் பிறகு மகன், அதன் பிறகு அப்பா, அதன் பிறகு இறுதியாக தாத்தா என்று வரிசை முறை சரியாக அமைந்து விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம்.
இன்று நாம் வார்த்தைகளை வரிசைப்படுத்துக பகுதி 1 அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.